சிறப்பான ஒரு நிகழ்விலே கூடியிருக்கின்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இங்கே தங்களுடைய வீரத்தை வெளிக்காட்டி எங்களுடைய பாராட்டுதல்களையும் மன மகிழ்வையும் பெற்ற குழந்தைகளே, இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் சுகுணா கணேசன் அவர்களுடைய தலைமையிலான தென்மண்டல இளைஞர் அணியினரே, இந்த விழாவிற்கு என்னோடு தோள் கொடுத்து எப்போதும் உடன் நின்று கலந்து கொள்ளக்கூடிய இன்று என்னோடு கலந்து கொண்டிருக்கிற அருமைக்குரிய அண்ணன் ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தினுடைய தலைவர். இந்த ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒன்றாகத்தான் இருக்கும். இந்த பகுதியிலே வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. படித்த இளைஞர்கள் கூட வேலையின்றி பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறார்கள். காவல்துறையினர் மத்தியில் இளைஞர்கள் மீது சரியான ஒரு அபிமானம் இல்லை. அந்த இளைஞர்கள் மீது பொய் வழக்குகள் போடப்படுகிறது. பாதுகாப்பு குறைவாக இருக்கிறது. இதனையெல்லாம் தட்டி கேட்க இந்த ஆறு ஊரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று உருவாக்கப்பட்டதுதான் அந்த ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கம். அதனுடைய தலைவராக அருமைக்குரிய அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அங்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவசமாக தையல் வகுப்புகள், தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்கள் இப்ப எல்லாருமே டெய்லர் ஆகிட்டாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து மசாலா அரைச்சிட்டு இருந்தாங்க. வீட்டுக்காரர் வந்தா குழம்பு வச்சு கொடுப்பாங்க, வீட்டை தான் பார்க்க முடியும். இன்னைக்கு அவங்க வந்து சொந்த காலில் நிக்கிற அளவுக்கு 100 டெய்லரை உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு கார்மெண்ட்ஸ்ல இருந்து துணி எடுத்து கொடுத்து மாதம் ஒரு நிரந்தர வருமானத்தை, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மழை குறைவு, அதே போல வந்து விவசாயம் குறைவு, விவசாயம் பொய்த்து விட்டது, விவசாயத்தில் லாபம் கிடையாது, நிலமற்ற ஏழைகள் நம் சமூகத்தில் அதிகமாக இருக்கிறோம். ஒன்று ரெண்டு பேர்கிட்ட நிலம் இருக்கு, மித்த எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா விவசாய கூலியா இருக்கும், இல்லை கட்டட வேலைக்கு போயிட்டு இருக்கோம், இல்லைன்னா சிறு சிறு தொழில்களை தான் செய்து பிழைத்து கொண்டிருக்கிறோம். நம் சமூகம் ஒரு தொழிலில் ஈடுபட்டு பிழைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏராளமான தடைகள் இருக்கிறது. தேவமார் கடன்னா வாங்க வர மாட்டான், ஜாமான் வாங்க வர மாட்டான். தேவமார் ஒரு தொழில் பண்ணா அந்த தொழிலுக்கு உதவி பண்ணாது, கடன் கொடுக்க மாட்டாங்க. கடன் கொடுப்பவர்கள் கூட என்ன சாதி என்று கேட்டுத்தான் கடனை கொடுக்கிறார்கள். வீடு கொடுப்பவர்கள் கூட என்ன சாதி என்று கேட்டுத்தான் வீடு கொடுக்கிறார்கள். இங்கே பெண் கொடுப்பதற்கு மட்டும்தான் இந்த சாதி தேவைப்படுகிறது போல. அப்படித்தான் பல்வேறு இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக மற்றவர்களெல்லாம் சாதி பார்த்து நம்மை ஒதுக்கி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே இந்த சமூகம் தலைமிர வேண்டும் என்பதற்காக ஒரு நலச்சங்கத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட 100 டெய்லரை உருவாக்கி இருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களை பொய் வழக்கிலிருந்து காப்பாற்றியிருக்காங்க. நல்லா மதுரையில் இருக்கேன், உடனே கூப்பிட்ட உடனே உடனே ஓடி போய் அந்த இடத்துக்கு போய் காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, அது தாலுகா ஆபீஸாக இருந்தாலும் சரி, அல்லது பொதுக்கூட்ட நிகழ்வு நடக்கிற இடமாக இருந்தாலும் சரி, வாரச்சந்தையாக இருந்தாலும் சரி, அது மார்க்கெட் பகுதியாக இருந்தாலும் சரி, உடனடியாக துர்க்கலிங்கன் அந்த இடத்துக்கு போய் அவர்களை காப்பாற்றியதன் விளைவு இன்று அங்கே பல்வேறு நல்ல காரியங்கள் நிகழ்ந்தேறி இருக்கிறது. நம்முடைய பெண்மணிகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு தொழில் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் ஆறுபங்கு நாட்டார் நலச்சங்கத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்கள். வெளியில இருக்க பார்க்கிறவங்களுக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும். தலைவர் பொறுப்பை ஏற்பது என்பது ஒன்றும் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே பாராட்டுதல்களை விட திட்டுகள் தான் நிறைய கிடைக்கும். இந்த எங்களுடைய பேச்சை கேட்டு வேணா 2 பேர் கைத்தட்டலாம். ஆனா போன உடனே அதை சிலாகித்து அதை விமர்சித்து அதுல என்ன குறை கண்டுபிடிக்கலாம், குறை கண்டுபிடிச்சு பேசலாம் அப்படின்றதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்காங்க. அதுபோலதான் எல்லாரும் நடத்துகின்ற நிகழ்ச்சியும் தான். ஒரு தலைவராக பொறுப்பேற்றவர் மீது அவருக்கு பாராட்டுதல்களை விட கல்லடியும் சொல்லடியும் தான் அதிகம் வருகிறது. அதிக விமர்சனத்திற்கு உள்ளாகிறோம். அத்தனை வேதனைகளையும் தாண்டித்தான் அந்த பதவியை தொடர்ந்து வகித்துக் கொண்டு, அதுல என்ன வருமானம் வரப்போதா? மாசம் மாசம் சம்பளம் கொடுக்க போறாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப நீங்க திட்டுறதெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே இந்த சமூகத்துக்காக ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அத்தகைய முள்படுக்கை போன்றதுதான் இந்த தலைவர் பதவி. அதனை திறம்பட நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்கள். அவர்களை சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நாள் முழுக்க சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தகைய யார் திட்டினாலும் சரிதான், சிரிச்சுட்டே போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அதே போல இந்த விழாவில் என்னுடன் கலந்து கொண்டிருக்கக்கூடியவர் இந்த நேதாஜி சுபாஷ் சேனையுடைய இரட்டை குழல் துப்பாக்கியாக இருக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் சுமன் தேவர். இந்த சுமனையும் நிறைய சொல்லிட்டே போலாம். இந்த மேடை முதலில் அதற்கானதல்ல. சுமனை பொறுத்தளவு மதுரை மாவட்டங்களையும் தாண்டி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி உடனடியாக எனக்கு முன்பாக அந்த இடத்துல இருப்பாரு. நான் 108ன்னா அவருக்கு வேற ஏதாவது பேர் கொடுக்கணும், அதுக்கு மேல ஏதாவது எக்ஸ்பிரஸ் இருந்தா அதை தான் கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனையை அவரே போய் நேரில் சந்திச்சு அதை முடிச்சுட்டு தான் எனக்கு தகவல் சொல்லுவார், இந்த பிரச்சனை வந்தது, இதை முடிச்சேன் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மனிதர். இந்த சமூகத்திற்காகவே ஓடி ஓடி உழைத்து, இந்த ஓடி ஓடி உழைக்கும் போது என்ன ஆகும்னா வீட்டில் திட்டுவாங்க. வீட்டுக்கு நல்ல மனுஷனா இருக்க முடியாது. வீட்டம்மா திட்டும், அம்மா ஏசுவாங்க, அப்பா திட்டுவாரு, சொந்தக்காரன் திட்டுவான், வீட்டிலே இருக்க மாட்டேன்றான், நல்ல நாள் அதுவுமா ஓடிட்டு இருக்காம்பாங்க. அப்படிப்பட்ட ஏச்சுக்களை வாங்கி தான் இந்த சமூக பணியை செய்ய வேண்டியிருக்கிறது. தினம் தினம் வீட்டில் திட்டு வாங்கி கொண்டு மற்றவர்களெல்லாம் அரவணைத்து இந்த சமூகத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுமன் தேவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல அருமைக்குரிய தம்பி கார்த்திக், அவர் வந்து ஒரு மினி சுமன் மாதிரி. சுமன் எங்கெல்லாம் போறாரோ அங்க கார்த்திக் இருப்பாரு. இந்த கார்த்திக் இவங்கெல்லாம் இருந்துதான் எனக்கு வந்து நிறைய வேலையை வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதே போல இங்க பாத்தீங்கன்னா கூட வந்திருக்கவங்க எல்லாருமே மிக சிறப்பான மனிதர்கள். என்னுடைய அண்ணன் இது வந்து அண்ணன் அவரை வந்து நானே வந்து உயர்த்தி சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம சமூகம் மட்டுமல்ல, பொதுவாகவே யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்திலே நிற்கக்கூடிய ஒரு மனிதர், மாமனிதர்னு தான் சொல்லணும். வழக்கறிஞர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்முடைய மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய வழக்கறிஞர் தூத்துக்குடி சின்னத்தம்பி அண்ணன் அவர்களே, அதே போல என்னுடன் வந்திருக்கக்கூடிய அன்பு தம்பிகள் பால்துறை சிவன் பாண்டியன், அன்புக்குரிய வழக்கறிஞர் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் கணேசன், நெல்லை மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுரேசனன் மற்றும் இசக்கிமுத்து மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சுகுணா கணேஷ். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏராளமான இடங்கள் இருக்கிறது. நிறைய பேர் இங்க பாத்தீங்கன்னா சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனையோ மாவட்டம் இருக்கு. ஆனால் எந்த மாவட்டத்திலும் நீங்க தேவர் ஜெயந்தியை பார்த்தீங்கன்னா பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. இப்ப தேவர் ஜெயந்தியை கிட்டத்தட்ட பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் வந்து பசும்பொன் போறாங்க. அங்கங்க ஒவ்வொரு ஊர்லயுமே தேவருடைய படத்தை வைத்து வணங்குகிறார்கள், சிலைகளுக்கு மாலை அணிவிக்கிறார்கள். அதே போல தேவரை பொறுத்தளவுல எல்லாரும் பால் குடம் எடுக்கிறாங்க, முளைப்பாரி போட எல்லாமே பண்றாங்க. ஆனால் தேவருடைய உற்ற நண்பன் நேதாஜி படையில தான் தேவரே வந்து நேதாஜிக்கு வந்து ஆள் அனுப்பி விட்டுருக்காரு படைக்கு. அப்படிப்பட்ட தேவர் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு உன்னத தலைவர் தான் நேதாஜி. அந்த தலைவருக்கு எத்தனை ஊரிலே விழா எடுக்கிறார்கள் என்று கேட்டால் அது வள்ளியூர்ல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச விழா எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையில் வந்து இந்த வள்ளியூர் மக்களை எப்படி பாராட்டுவது என்று அதுக்கு வந்து வார்த்தையே கிடையாது. வள்ளியூர் மக்களை பாராட்டுறதுக்கு வார்த்தையே கிடையாது. இது இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நேதாஜி சிலையை எடுக்கணும். அதாவது முதல்ல வந்து சிலை நேதாஜி சிலையும் தேவர் சிலையும் சேர்ந்து இருக்கிறதே வந்து எனக்கு தெரிஞ்சு வெம்பக்கோட்டைக்கு அப்புறம் வந்து ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்டரி ஆலங்குளத்துக்கு அப்புறம் வந்து இங்க நம்ம இதுல தான் இருக்கு, நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்ல தான். அது பிரம்மாண்டமான சிலை வந்து இங்கே தான் இருக்கு. மற்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து சின்ன கல் சிலையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிலை தான் மிக அழகான சிலை, மிக அழகாக வந்து செய்யப்பட்ட நிறுவப்பட்ட ஒரு சிலை. இதை வந்து நல்ல முறையில் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சிலையானது எடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு வதந்தி பரவியுடனே நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு ஏதோ நேர்ந்து விட்டது போல அன்னைக்கு உண்மையிலே நேதாஜி நமக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அந்த சுதந்திரத்தை உண்மையாக பயன்படுத்திய வீர வேலுநாச்சியர்கள் எல்லாம் ஒன்றாக கிளம்பி வந்து அந்த பிடிஓ ஆபீஸ்ல நின்று நீங்கெல்லாம் பயங்கரமாக போராடியதனுடைய விளைவுதான் சிலை எடுக்கப்படாது என்ற அறிவிப்பு. இது வந்து பாராட்டுறதுக்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. நாங்க எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம். அந்த ஊர் மக்கள் எல்லாம் எங்களை முன்னாடி நிப்பாட்டுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துன்னா வீட்டுக்கார் கூப்பிடுறாரு, போயிட்டு வந்து ரெண்டுன்னு ஒரு நாள் கிளம்பும். அப்புறம் கொஞ்ச நேரம் போனவொடனே என்ன ஆகுனா, மயன் வந்துட்டான் சாப்பிட வந்திருக்கான் போனது வராது. அப்புறம் டிவி சீரியல் கடைசியில் பார்த்தீங்கன்னா இரவுல வந்து ஒரு 18 பேர் உட்காந்துருப்போம் கொலை பட்னியா. அதுல நானும் ஒருத்தன். இப்படி நிறைய போராட்டங்கள்ல நாங்க போராடி இருக்கோம். அதனால எங்களுக்கு இந்த தரையில நின்று பேசுறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமா தெரியல. எந்த இடத்துல வேண்டுமானாலும் நின்று பேசுவதற்கு, எந்த இடத்தில் எந்த போராட்டத்தை செய்வதற்கும் இந்த நேதாஜி சுபாஷ் சேனை தயாராகி இருக்கிறது. ஆனால் அன்று அந்த வீர பெண்மணிகள் எங்களை ஒரு நொடி கூட கலங்க விடவில்லை. ஒட்டுமொத்த வள்ளியூர் பெண்மணிகளும் திரண்டு அந்த அலுவலகத்துல வந்து போராடியதனுடைய விளைவு எங்களுக்கெல்லாம் பெரிய வேலையை கொடுக்கல. உங்களை பார்த்து பயந்துதான் வந்து உடனே சொன்னான் சிலை எடுக்கப்படாது. அதை ஒரு 2 பேர் உடனே போஸ்ட் ஓட்டிட்டான். நான் தான் சொல்லி எடுக்கவே இது பண்ணிட்டேன். என்னடா நாடகம் போடுறீங்க? எவனோ பெத்த பிள்ளைக்கு நீ ஏன்டா பேர் விடுற? எவனோ ஒருத்தன் கஷ்டப்பட்டு பெற்றிருக்கான், என் பிள்ளைண்டா எப்படி இருக்கும் பாருங்க. இந்த பெண்மணிகள் எல்லாம் அன்னைக்கு வழக்கு வந்தாலும் வந்ததுதான், லத்தி சார்ஜ் நடந்தாலும் நடந்ததுதான், சுட்டு உயிர் போனாலும் போனதுதான், என் மார்பிலே குண்டு போனாலும் என் தேச பிதா நேதாஜி சிலையை நாங்கள் ஒரு துளி கூட நகர்த்த விட மாட்டோம் என்று கூறி அந்த இடத்திலே குவிந்த பெண்களுக்கு தான் இந்த பாராட்டு கிடைத்திருக்க வேண்டும். அதற்கு உறுதுணையாக இருந்த நேதாஜி சுபாஷனுடைய தென்மண்டல இளைஞரணி சுகுணா கணேசனுக்கு இந்த பாராட்டு கிடைத்திருக்க வேண்டும். இங்க என்னன்னா ஊர் மக்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்ட்டு. திடீர்னு வர்றான் சில பேர் அப்படின்றான். சரிடா, டிஎஸ்பி பேரா தெரியுமாடா? டிஎஸ்பி பேர் தெரியாது. இன்ஸ்பெக்டரா? இன்ஸ்பெக்டர்னா 2 ஸ்டார் தானன்றான். ஆக எதுவுமே தெரியல. ஆனா நான் எடுத்தேன். என்னது எடுத்தேன்? நான் தான் ஆர்டர் போட வச்சேன். இது ஒரு கலெக்டருக்கெல்லாம் கலெக்டர். எப்படிலாம் வந்து பொய் உரையை பரப்புறார்கள் பாருங்க. இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய இந்த விழாவை வந்து நிறைய பேர் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாலும் கூட காவல்துறையினர் வந்து ரொம்ப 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 கூர்ந்து கவனிக்காங்க. இந்த மகாராஜன் காவல்துறை பற்றி எப்படியெல்லாம் பாராட்டி பேச போகிறார் என்று ரொம்ப கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. வரேன். அதாவது இந்த நிகழ்ச்சியில வந்து அன்னைக்கு நேதாஜி சுதந்திரத்திற்காக போராடிய போது எப்படி அவர் வந்து மிகப்பெரிய படையை அமைத்து போராடினாரோ அதே போன்றது ஒரு போராட்டத்தை இன்று வள்ளியூரிலே நம்முடைய மக்களுக்காக இந்த நேதாஜி சுபாஷனை போராட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது.
அவர் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு காவல்துறையால நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொய் வழக்குகள், ஏகப்பட்ட வழக்கு போடுறாங்க. புடிச்சிட்டு போறேன், உன் மேல பழைய வழக்கு இருக்கு, நீ 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்க, அதனால உனக்கு ஒரு வழக்கு போட போறேன் அப்படின்றான். என்ன வழக்குன்னு பார்த்தா படித்துறையில பாவாடைய களவாண்டேன்றான். ஏய், வேற ஏதாவது கூட போடியா, ஏன் இப்படி எங்களை அசிங்கப்படுத்துற? வழக்கு போடுறேன்னு முடிவு பண்ணிட்ட, கலந்த நல்ல வழக்கா போட்டு போ. அதுக்கு குண்டர் சட்டம். அவனே 30 கிலோ தான் இருக்கான், குண்டர் சட்டமா? என்ன குண்டர் சட்டம்? இதெல்லாம் நிறைய சட்டத்தை நாங்க பார்த்துட்டோம். அதே போல என்ன நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வள்ளியூர் காவல்துறை வந்து நம்ம குற்றவாளி யாரு நிரபராதி யாருன்னு நம்ம கரெக்டா கண்டுபிடிக்கணும்னா, வள்ளியூர் காவல்துறை யாரெல்லாம் கைது செய்து அவரை சிறையில் அடைக்கிறோம் அவர்களை முக்காவாசி பேர் நல்லவேன்னு வச்சுக்கோங்க. யாரெல்லாம் கைது செய்யாம வெளியில சுதந்திரமா நடமாட விட்டுருக்காங்களோ அவையெல்லாம் குற்றவாளி. இருக்கேன். அதாவது ஒரு போட்டி வச்சிருக்காங்க. எந்தெந்த ஊர் காவல், கர்நாடகா காவல்துறை, அப்புறம் டெல்லி காவல்துறை, அப்புறம் வள்ளியூர் காவல்துறை. களக்காடு மலையில ஒரு புலி கிடக்கு, புடிச்சிட்டு வாங்க அப்படின்னு போட்டி வச்சுட்டாங்க. உடனே டெல்லி காவல்துறை போய் பிடிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துல ஒரு பெரிய புலியை பிடிச்சி கூட்டு வந்துட்டாங்க. இந்த வர்ற பெரிய புலின்னவொடனே அடுத்து கர்நாடகா காவல்துறை, நாங்க என்ன இழைச்சாலா இப்ப போய் பிடிக்கிறோம் அப்படின்னு போயிட்டாங்க. நேர போயிருக்கான், முண்டத்துறையில போயிருக்கேன். அவன் ஒரு 8 அடி நீளத்துக்கு ஒரு புலியை பிடிச்சி கொண்டு வந்துட்டான். இங்கே வர்றா, நான் ஒரு 2 மணி நேரத்துல இன்னொரு புலியை பிடிச்சிட்டேன்ட்டான். ஏ நாங்க என்ன அவ்வளவு இழைச்சாலா வள்ளியூர் காவல்துறை. உடனே கிளம்பிட்டாங்க. நேர போயிருக்காங்க. காக்காட்சி மலைக்கு போயாச்சு. 3 நாளா ஆளை காணோம். என்னடா 3 நாளா ஆளை காணலன்னு தேடிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளியூர்ல இருந்து நம்ம டீம்லாம் கிளம்பி போய் ராணுவத்தெல்லாம் கூப்பிட்டுட்டு நேரா அங்க போய் என்ன நடக்குன்னு பார்த்தா ஒரு பெரிய புதரு. அந்த புதர்ல ஐயோ அம்மான்னு சத்தம் கேட்டிருக்கு. என்னடா சத்தம் கேட்டிருக்கு, காவல்துறை புலி எதுவும் தாக்கிட்டான்னு சொல்லி அந்த செடியை விலக்கி பார்த்தா வள்ளியூர் காவல்துறை 5-6 பேர் சேர்ந்து ஒரு கரடியை தலைகீழ கெட்டி தொங்க விட்டு நீ தான் புலின்னு ஒத்துக்கன்னு அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதாவது இது ஏன் சொல்ல வர்றேன்னா, உண்மையான குற்றவாளியை புடிச்சிட்டு வர்றது ஒரு டைப்பு, புடிச்சவன குற்றவாளின்னு ஒத்துக்கன்னு சொல்றது ஒரு டைப்பு. அதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. என்ன கணேசன் என்ன ஏதாவது வந்து தீவிரவாதிக்கு விழா எடுத்தாரா? இப்படி நடு ரோட்ல விட்டுருக்கீங்க. நீங்க எல்லாம் இன்னைக்கு சுதந்திரமா இருக்கிறதுக்கு யாரு காரணம்னு கூட கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? கணேசன் எடுத்தது விழா எடுத்தது தீவிரவாதிக்கு எடுத்தாரா? வள்ளியூருடைய வீர பெண்மணிகள்லாம் விழா எடுத்தது யாரேனும் பயங்கரவாதிக்கு எடுத்து விட்டீர்களா? விழா தேச தலைவருக்கு, நமக்கெல்லாம் விடுதலை வாங்கி தந்தவருக்கு எடுக்கப்பட்ட விழா. இதுல ஒரு பெரிய ஓரவஞ்சனை பண்றான் இந்த அரசாங்கம். என்ன நினைக்கிறது என்றால், அரசாங்கத்திற்கு ஆதரவாக கூட்டணியில் உள்ளவர்கள், அதே கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்ன போராட்டம் நடத்தினாலும் அது தவறு கிடையாது. அதே வேளையில் அதே போல என்ன விழா நடத்தினாலும் அதற்கு அனுமதி உண்டு. அதே வேளையில் அந்த கூட்டணியில் இல்லாதவர்கள் அரசாங்கத்தினுடைய தரமற்ற செயல்பாடுகளை விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஏதாவது விழா எடுத்தால் அனுமதி கொடுக்க மாட்டோம். அதுதானே அவங்க சட்டம். அதானே அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சார்னு கேட்டு அவன் 1.5 மாசமா ஓடிக்கிட்டு இருக்கான். இவன் கிளவியை பிடிக்கிறதுக்கு டீமை போட்டிருக்கான். யாரோ ஒரு கிளவி முதல்வர் படத்துல கல்ல போட்டாங்கன்னு ஸ்பெஷல் டீம் போட்டு தேடிக்கிட்டு இருக்கான். அப்ப அவனை விட இந்த கிளவி வந்து அவங்களுக்கு பெரிய குற்றவாளியா போயிட்டா போல. அது அப்படி கிடையாது. இங்க என்னன்னா ஒருதலை பட்சமான நீதி வழங்கப்படுகிறது. நாங்கள் நேதாஜி சுபாஷ் சேனையினர் சென்று அனுமதி கேட்டால் அனுமதி கிடையாது. நேதாஜி சுபாஷ் சேனர் மேடை அமைக்க அனுமதி கேட்டால் கிடையாது. பாட்டு கச்சேரிக்கு கேட்டால் கிடையாது. மற்றவர்கள் கேட்டால் உண்டு. என்ன சார் நியாயம் உங்க நியாயம்? இது என்ன நியாயம்? நீங்க இப்ப அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொல்லுவாரு, இந்த மாதிரி வந்து நாங்க வந்து யார் அந்த சார்னு போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கேட்டோம் கொடுக்கல. என் வீட்டை முற்றுகையிடுவதற்கு பெரியாருடைய தொண்டர்கள் எல்லாம் வருகிறார்கள் என்பதற்கு எப்படி அனுமதி கொடுத்தீர்கள் என்று கேட்டார். அது நியாயமான கேள்விதானே? இந்த கேள்விக்கு அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். அதே போலதான் பிஜேபியில் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காத காவல்துறை இன்னொருத்தர் அவங்க அனுமதி கேட்கிறாங்க பிஜேபியில இருந்து. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் அன்னைக்கு வந்து ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் ஏதேனும் அனுமதி கிடையாது போராட்டங்களுக்குன்னு சொல்றாங்க, ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாளே வேற அதே கட்சி ஆளுங்கட்சிக்கு ஒரு அனுமதியை கொடுக்குறாங்க. அப்ப அவர் கேட்கிறார், அது என்னங்க ஊரடங்கு உத்தரவுன்றது வந்து எங்க கட்சிக்கு மட்டும்தானா, அவங்களுக்கு இல்லையான்னு கேட்கிறார். நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், நேதாஜி சுபாஷனை நேதாஜியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதுதான் உங்களுக்கு குற்றச்செயலா? நேதாஜி சுபாஷனையும் இங்க இருக்கிற பொதுமக்களும் இணைந்து இந்த சிறுவர்கள் கராத்தே நிகழ்ச்சி, இந்த சிறுவர்கள் சிலம்பம் நிகழ்ச்சி நடத்துவதைத்தான் நீங்க குற்றமாக பார்க்கிறீர்களா? நீங்களாம் எவனாவது எங்கேயாவது ரெக்கார்ட் டான்ஸ் போடுவேன், உடனே போய் அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருவீங்க. இந்த சுகுணா கணேசன் பாத்ரூம் போனாருன்னா அங்க ஒரு 10 போலீஸை போட்டு வச்சிருக்காங்க. அவர் என்ன பாமா கொண்டு போயிட்டு இருக்காரு? என்னங்க அர்த்தம் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. சுகுணா கணேசன் அவர் திருந்த கூடாது, உங்களுக்கு என்ன அதுல என்ன பிரச்சனை? அவர் திருந்தி வாழட்டும். சுகுணா கணேசன் வழக்கோட தான் வாழணும். சுகுணா கணேசன் திருந்த கூடாது. சுகுணா கணேசன் கூட இருக்கவங்க எல்லாம் திருந்தவே கூடாது. அவங்க ரவுடியாவே இருக்கணும். நம்ம சமூக மக்கள் மேல பொய் வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். தேவை மாதிரி எந்திரிக்கவே கூடாது. என்ன சார் உங்களுடைய சட்டம், என்ன உங்களுடைய நீதி என்று தெரியவில்லை. இதைதான் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த கால் உடைப்பு சம்பவங்களை பாருங்க, லிஸ்ட் எடுத்து பார்த்தேன்.
100 பேருக்கு மேல நம்ம சமூக மக்களை காலை உடைச்சிருக்காங்க. அப்ப நான் கேட்கிறேன், விஜயகுமார்னு ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தாரு மேலச்செவல்ல, ரொம்ப அப்பாவி. அவரை போய் ஒரு 4-5 பேர் வெட்டி கொலை பண்றேன். அந்த வெட்டி கொலை பண்ணவனை நீங்க காலை உடைக்கல ஏன் அப்படின்னு வக்கீல் ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு. அப்படியா, சரி ரைட்டு. அப்புறம் நீங்க ஏன் வந்து இப்போ யாரையோ வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு சுத்தமல்லியில யாரையோ வெட்டிட்டாங்கன்னு ஒரு 4 பையங்க தேவமார் பையங்க வக்கீல் மூலமா சரண்டர் ஆனாங்களே, அவங்களே ஏன் காலை உடைச்சிங்க? இல்ல அது ஜாதிய கொலை. அப்படியா, சரி. அப்போ கோர்ட்டுக்கு முன்னாடி மாயாண்டின்னு ஒன்று ஒருத்தனை வெட்டினாங்களே, இல்ல மாயாண்டி ரவுடி. அப்ப கால் உடைக்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டே இருக்கா நம்ம சமூக மக்களை. மற்ற சமூக மக்களை ஏன் உடைக்கவில்லை என்றால் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றேன். நம்ம சமூக மக்களை எல்லாத்தையும் உடைக்கிறேன். இன்னும் போற போக்குல புருஷன் டாட்டி சண்டைனா கூட காலை உடைக்க ஆரம்பிச்சிருவான். இவர்கள் பல்பீர் சிங்கை விட ஆபத்தானவர்கள். பல்பீர் சிங் வந்து 13 பேரோட விட்டுட்டாரு. அவர் வந்து அதோட சஸ்பெண்ட் ஆகி இப்போ டெல்லியில வடக்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. யோசிச்சு பார்த்தா இவங்க 100க்கும் மேற்பட்ட நபர்களுடைய கால்களை உடைத்திருக்கிறார்கள், கைகளை உடைத்திருக்கிறார்கள், நம்ம சமூக இளைஞர்களை தொடர்ந்து ஊனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது மாபெரும் குற்ற செயல், மனித உரிமை மீறல். இதற்கு ஹைகோர்ட்டானது உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நான் வழக்கு போட்டிருக்கிறேன், ஒன்றும் சும்மாலாம் வந்து இங்க ஒன்றும் பேசல. எல்லாத்தையும் எதுக்கு எதுக்கு ரெடியா இருக்கும். என்னுடைய சமூகத்திற்கு எதிராக எவர் நடந்தாலும் எந்த லெவலுக்கும் இறங்கி அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பதற்கு நேதாஜி சுபாஷனை தயாராக இருக்கிறது என்பதை என்னுடைய பெண்களுடைய மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்னும் அப்படிலாம் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டோம். நினைச்சிட்டு இருக்காங்க 2 மாசமா வரல, இந்த மகாராஜா வரல அப்படின்னா பிடிச்சி காலை உடைச்சிருங்க கேட்க ஆளு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மகாராஜன் வர்ற வரல, மகாராஜனை போல் ஆயிரம் ஆயிரம் மகாராஜன்களை வளர்த்து விட்டு இருக்கிறேன். ஒன்னும் சும்மா கிடையாது. இந்த மத்தவங்க மாதிரி அடியில போய் பேரம் பேசிட்டு எங்களுக்காக இவரை விட்டுருங்க, நாங்க உங்களுக்கு இந்த அதெல்லாம் பண்ணவே மாட்டோம். வழக்கு என்று வந்துவிட்டால் எங்களுடைய சமூகத்தின் மீது அநீதி இழைக்கின்ற எவராக இருந்தாலும் அவர்களை விட மாட்டோம். அதுதான் எங்களுடைய கொள்கை. இங்க சில பேர் என்னன்னா புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நேதாஜி என்னமோ திடீர்னு அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு போல இருக்கு. திடீர்னு அதாவது திடீர்னு மாலை போடுவான் பாருங்க, அவன் ரொம்ப குதிப்பான் திடீர்னு மாலை போடுறவன். இந்த கன்னிசாமி சொல்லுவாங்கல்ல, அவர் பாத்தீங்கன்னா மித்தவங்களாம் சாதாரணமா இருப்பாங்க, இவங்க அந்த மீன் கடை பக்கத்தோட போக மாட்டான், தள்ளி போவான். கேட்டா நான் மாலை விட்டுருக்கேன் அப்படிமா. அது மாதிரி புதுசா சில பேர் ஆரம்பிக்கிறேன். எப்படியோ நேதாஜியை வந்து புகழ்ந்து நேதாஜியினுடைய வரலாற்றை வந்து வாழ்த்தி பேசுவதற்கு 4 பேர் முளைத்தால் நல்லதுதான். இது ஆரோக்கியமான போட்டியாக இருக்க வேண்டும். அதே வேளையில வந்து நேதாஜிக்காக நீ வந்து போட்டி போட்டு மேடை போடு, போட்டி போட்டு விளையாட்டு நடத்து, போட்டி போட்டு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்தினா பரவாயில்ல, கணேசனுக்காக நடத்தாத. கணேசன் உனக்கு என்ன எதிரியா? நீ எங்களுடைய சகோதரன் தான், கணேசனும் எங்களுடைய சகோதரன் தான். நீ நேதாஜிக்காக வந்து செய்தால் உண்மையில் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், நாங்களும் அந்த விழாவிலே கலந்து கொள்வோம். கணேசனை வந்து வச்சு நீ அரசியல் பண்ண நினைச்சுனா ஒரு காலம் கணேசனை மட்டுமல்ல, கணேசனுடைய ஹேரை கூட உன்னால ஒன்றும் பண்ண முடியாது என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறோம்.
இங்க என்ன நடக்குன்னா பாத்தீங்கன்னா, முருகன் கோயிலுக்கு 2 பேர் போயிருக்கான். போகும்போது மீன் ஒரு கம்மால மீன், ஒரு குளத்துக்குள்ள மீன் ஓடிட்டு இருக்கு. அது நல்லா வத்துன குளம். அங்கிட்டு இருந்தா ஓடினவுடனே ஒருத்தன் பார்த்துருக்கான், ஏ மாலை போட்டோம் வேணாம்டா, நான் கோயிலுக்கு போறேன்டான் இருக்கேன், பழனிக்கு போறேன்னு இருக்கான். இன்னொருத்தன் சொல்லியிருக்கேன், இல்லை இல்லை நான் மீனை இறங்கி பிடிச்சே தீருவேன் அப்படின்ட்டு அந்த குளத்துக்குள்ள மாலையை கழட்டி வச்சுட்டு இறங்கி மீனை பிடிச்சிட்டான். பிடிச்சா ஒரு 10-15 கிலோ கெண்டையை பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு வீட்டுக்கு போய் குழம்பு வச்சிருக்கான். குழம்பு வைக்கும் போதெல்லாம் அவன் சிந்தனை, என்னடா இது, இந்த 15 கிலோ மீனுக்காக இந்த முருகனை விட்டு விட்டோமே, பழையடி வாரம் வரைக்கும் போயிட்டோமே, என்ன செய்ய, முருகன் கோச்சுக்கிட்டு வரான், இந்த எண்ணம் அவன் மனசுல ஓடிட்டே இருக்கு. இன்னொருத்தர் இருந்தான் பாத்தீங்களா, அவன் வந்து அங்க கோயிலுக்கு போயிட்டான். அந்த கோயில் போயிட்டு கோயில் போகும்போதுதான் எத்தனை கிலோ மீனை பிடிச்சிருப்பான் சண்டாள பாவி, 15 கிலோ பிடிச்சானா 25 கிலோ பிடிச்சான்னு தெரியல, எப்படி ஒரு 2000 ரூபா கிடைச்சிருக்குமே, சே நம்மளும் மீனை பிடிச்சிருக்கலாமே நினைச்சிட்டே சாமியை கும்பிட்டுருக்கான். கடைசியில புண்ணியம் வந்து மீன் பிடிச்சவனுக்கு கிடைச்சிருக்கு, முருகன் கோயிலுக்கு போனவனுக்கு கிடைக்கல. அதுதான் இங்க நடக்கும். உண்மையிலே வந்து நேதாஜியினுடைய வழியில் வந்த நாங்கள் எத்தகைய துன்பத்தையும் அனுபவிக்க தயாராக இருக்கிறோம். 3 நாள் கக்குசே போகாம போராடி இருக்கேன் இந்த இடத்துக்காக. அப்படி இருக்கும்போது இந்த மேடை மட்டுமல்ல, தரையில தான் உட்காரணும், இதுலதான் படுத்து தூங்கணும், இதுலதான் திங்கணும், சோறே இல்லைனாலும் இருந்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். போர்க்குணம் கொண்ட நேதாஜியினுடைய போர் வீரராகிய நாங்கள். ஆக என்ன சொல்ல வர்றேன்னா, நேதாஜியை உண்மையா வழிபடக்கூடியவர்கள், நேதாஜியினுடைய புகழை பரப்பக்கூடியவர்கள், நேதாஜியினுடைய தலைமை ஏற்றுக்கொண்டவர்கள், எந்த இடத்திலும் நேதாஜியினுடைய எண்ணமும் சிந்தனையும் மாறாமல் செயலுக்கு கொண்டு வருவர்கள் நாங்கள். எங்களுக்கு என்ற காலத்திலும் நேதாஜியினுடைய ஆசி எங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். சும்மா விளம்பரத்துக்கு பண்றவெல்லாம் வந்து இந்த முருகன் கோயிலுக்கு மீன் கதையாயிரும். கணேசன் எந்த மேடை போட்டிருப்பேன், கணேச இப்ப மேடை சின்னதாக தான் இருக்கும். கணேச இதுல வந்து பிரச்சனை வந்துடாதா, கணேச இதுல வந்து இந்த பொம்பளை பிள்ளை சிலம்படிச்சதே, ஒருத்தர் மேல ஒருத்தர் பட்டிருக்க கூடாது, இப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டே நீ இன்னொரு இடத்துல நடத்தினா நேதாஜியினுடைய ஆசி உண்மையில யாருக்கு கிடைக்கும் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இந்த சிலை விவகாரத்திலும் சரி, இங்கே நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் சரி, கணேசனை முதல்ல வந்து போட்டியா நினைக்காதீங்க. கணேசன் நம்மள ஒருவர் தான். கணேசன் போன்ற நபர்கள் இல்லை என்றால் இந்த வள்ளியூர் மட்டுமல்ல, இதே போல ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தர் இருக்கா, ஒவ்வொரு கணேசன்கள் இருக்கா. அந்த கணேசன் மாதிரி ஆளுகள் சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது. கணேசனை வந்து என்னைக்காவது வந்து உங்கள்கிட்ட வந்து யாசகம் கேட்டு வந்திருக்காரா? உங்கள்கிட்ட வந்து ஏதாவது இதை கொடுத்தாதான் நான் இதை செய்வேன்னு சொல்லியிருக்காரா? இதை மிரட்டுதல் பண்ணியிருக்காரா? திருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். காவல்துறை வந்து கணேசன் போன்றவர்களை ஒடுக்குவதை விட்டுவிட்டு திருந்தி வாழ்பவர்களுக்கு முதலில் அவர்களுக்கு வாழ வழிவகை செய்வதுதான் நியாயமான செயல். ஒருவேளை கணேசனை சட்ட முரணாக ஒடுக்குவோம் என்று நீங்கள் கூறினால் அதில் எதிர்கொள்ள நேதாஜி சுபாஷனை தயாராகத்தான் இருக்கிறது. ஒன்றும் மடங்கி போமாட்டோம். எவனுக்கும் மண்டியிட்டு பிறந்தது இந்த வம்சம் அல்ல, மண்டியிட்டு போவது எங்களுடைய வம்சத்திலே கிடையாது என்பதை இந்த இடத்திலே உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். யாருக்கும் மண்டிட்டு போக மாட்டோம். எதுக்கு போனோம்?
எதுக்கு போடணும்? நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? கணேசா கஞ்சா வித்தாரா? நீ கஞ்சா வித்தாருன்னு பொய்யா போட்டுக்கிட்டு இருக்க. கணேச வந்து குட்கா வித்தாரா? கணேச களவாண்டாரா? சொல்லு, ஏதாவது ஒண்ணு சொல்லு. ஆனால் ஏதாவது ஒரு வழக்கு போடணும்னு துடிக்கிறீங்களே, இதே போல மொட்டை பெட்டிஷனுக்கெல்லாம் வழக்கு போடணும்னு நினைச்சா நாங்க எத்தனை மொட்டை பெட்டிஷன் போடுறது? டெய்லி போட்டுக்கிட்டே இருப்போம். என் வேலையை அதுதான், உட்கார்ந்த இடத்துல தட்டி விட்டுக்கிட்டே இருப்பேன். ஆக கணேசன் மட்டுமல்ல, எங்களுடைய தம்பிமார்கள் ஒரு பையன் மேலலாம் ஒரு வழக்கு, அது பாத்தீங்கன்னா சின்ன அடிதடி, அதுவும் பொய் வழக்கு. அந்த வழக்குக்கு ரவுடி லிஸ்ட் ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. வள்ளியூர் காவல்துறை எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு செயலில் இறங்கி இருக்கிறது பாருங்க. நீங்கள் எங்களை ஒவ்வொரு முறை ஒடுக்கும் போதும் சரி, பாலைவனத்திலே இருந்து அந்த பூமியை துளைத்துக் கொண்டு கள்ளிச்செடி வெளியேறி தண்ணீர் இல்லாமல் எத்தனை நாளாலும் தாங்கிக் கொண்டு அது எப்படி முட்களாய் அந்த கள்ளிச்செடியால் அந்த வெப்பத்தை தாங்கி முள்ளை வெளியே விட்டு ஈரத்தை வெளியே விட்டு அங்கிருக்கிற ஒட்டகங்களுக்கு உணவாகிறதோ, அதே போன்று இந்த மக்களுக்கெல்லாம் நாங்கள் நன்மைதான் பயப்போமே தவிர ஒரு நாளும் உங்களுக்கு நாங்கள் மடிவதில்லை. நீங்கள் நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். விழுந்தால் விதையைப் போல் விழுவோம், எழுந்தால் மரமாக எழுவோம். இதுதான் நேதாஜி சுபாஷனை. இதை புரிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது என்பதை கூறிக்கொண்டு இந்த அருமையான ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.